அன்பான உறவுகளுக்கு வணக்கம். சிங்கப்பூர்ல ECO கோர்ஸ் எப்படி பண்றது, அதை பத்தி ஒரு வீடியோ போட சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த ECO அப்படிங்கிறது என்வைரோமெண்டல் கண்ட்ரோல் ஆபீசர் அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் இந்த ECO. இதுக்கு சம்பளம் வந்து ஸ்டார்டிங்ல 1500 வெள்ளியில இருந்து 2000 வெள்ளி உங்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்கும். அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு மேல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா 4000 வெள்ளியில இருந்து 5000 வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை 2 மாசத்துல இந்த கோர்ஸை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதாவது 16 ஈவினிங் கிளாஸ், மொத்தம் 50 அவர் நடக்கும். அதாவது சாயங்காலம் 6:30 மணில இருந்து 9:30 மணி வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 கிழமையில உங்களுக்கு வந்து பாடங்கள் நடக்கும். இதுக்கு வந்து எக்ஸாம் 100 கொஸ்டின் கொடுத்து அந்த 100 கொஸ்டின்லையும் சூஸ் the answer அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. இதை பத்தி உங்களுக்கு மேலும் விவரங்கள் தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல ஃபுல் வீடியோ இருக்கு, மறக்காம போய் பாருங்க. இது போல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.